கிருஷ்ணகிரி அருகே உள்ள திண்ணக்கழனி கிராமத்தில் அமைந்துள்ள ஜச்சாபி தர்காவில் பத்தொன்பதாம் ஆண்டு மொகரம் விழாவினை ஒட்டி சந்தனகுடம் ஊர்வலத்துடன் கொடியேற்ற விழா நடைபெற்றது இதில் சாதி மத பாகுபாடு இன்றி ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர் கிருஷ்ணகிரி ஒன்றியம் பெத்ததாளப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட தின்னக்களனி கிராமத்தில் அமைந்துள்ள பி தர்காவில் பத்தொன்பதாம் ஆண்டு மொகரம் திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக துவங்கியது இதன் முன்னதாக கிருஷ்ணகிரி தர்கா கமிட்டி தலைவர் நவாப் செங்கல் தோப்பு தர்காவில் உள்ள மஸ்தானி அம்மா பாபுஷா ஆகியோரின் தலைமையில் மற்றும் கொடி மேலத்தாளத்துடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது இந்த ஊர்வலமானது தின்னக்கழனி மற்றும் அதன் சுற்றி உள்ள பல்வேறு பகுதிகள் வழியாக சென்று மீண்டும் தற்காவி வந்தடைந்தது இதனையடுத்து கொடிக்கு சந்தனம் பூசியும் வாசன திரவியங்கள் தெளிக்கப்பட்டது பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்த கொடி மரத்தில் கொடி ஏற்றி வைத்து அஸ்ரத் காஜா அமீனுல்லா ஷா முன்னிலையில் சிறப்பு பாத்தியாவும் நடைபெற்றது இந்த மொகரம் திருவிழாவில் கிருஷ்ணகிரி மட்டுமின்றி தின்னகலனி மற்றும் அதனை சுற்றி உள்ள உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சாதி மத வேறுபாடுகளை கலைந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் நலமுடன் வாழ வேண்டி பிரார்த்தனை மேற்கொண்டு வழிபட்டனர் மேலும் இந்த விழாவின் போது நடராஜன் ரஃபீக் ஜலாலி மாலிக் ஷாஹிப் ஜாபர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் مولاي يا

உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்